Hi friends, welcome to Saranyas Collections. இந்த வீடியோவில் என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம்னா சூப்பரான முகப்பு செயின்ஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். ஒன் கிராம் முகப்பு செயின்ஸ் எல்லாமே மேக்ஸிமம் எல்லாமே வந்து லக்ஷ்மி முகப்பில் தான் பார்க்க போகிறோம். சூப்பரான கலெக்ஷன்ஸ், ரியல் கோல்டு லுக்கில் இருக்கக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. மட்டும் இல்லாமல் சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். நம்ம சேனலில் எப்போவுமே ஆஃபர் ப்ரைஸஸ் தான் போயிட்டுருக்கு. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒவ்வொரு வீடியோஸுமே சூப்பரான ப்ரைஸஸில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அதே மாதிரி இந்த வீடியோவும் ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறோம். ஒன் கிராம் மோப் செயின்ஸ் எல்லாமே வந்து ஒரு பெஸ்ட்டு பெஸ்ட் ஆஃபரில் கொடுக்க போகிறேன். எங்கேயுமே கிடைக்காத ரேஞ்சுக்கு தான் நான் கொடுத்துட்ருக்கோம். அதனால கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் இந்த மாதிரி சிம்பிளாக வேணும்னு நினைக்கிறவங்களுக்கும் இருக்குது. நாங்கள் இந்த மாதிரி சின்ன முகப்பு, பெரிய முகப்பு எல்லாமே மிக்சடாக தான் காமிக்க போகிறோம். மேக்ஸிமம் வந்து லக்ஷ்மி டிசைன்ஸ் தான் மேக்ஸிமம் வரும். எங்களால் லக்ஷ்மி இல்லாமல் வேணுன்றவங்க நீங்கள் வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணலாம். டிசைன்ஸ் இருந்தால் புக் பண்ணிக்கலாம், இல்லை ஸ்டாக் வந்ததும் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான collections, best best offer price, fifty percent ஆஃபரில் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம போடுற ஆஃபர் ப்ரைஸஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கணும். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சூப்பரான கலெக்ஷன்ஸ். ஏன்னா நம்மளோட சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக தான் இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே கொடுக்குறோம். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கும் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லா ப்ராடக்ட்டுமே ரொம்பவே குவாலிட்டியான ஒர்த்தபிள் ப்ராடக்ட்ஸு. நீங்கள் வெளியில் எந்த ரீட்டைல் ஷாப்பாக இருக்கட்டும், ஆன்லைன் ஷாப்பாக இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே வந்து கிடைக்கக்கூடிய ப்ரைஸை விட நம்ம வந்து பெஸ்ட்டு ப்ரைஸு, கம்மியான ப்ரைஸில் சேம் குவாலிட்டியில் பெஸ்ட்டு ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தலாம். இந்த வீடியோக்கான கிவ்அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த அழகான முகப்பு செயின் தான். ஒன் கிராம் முகப்பு செயின் தான். ரொம்ப டிமாண்டில் போன கலெக்ஷன்ஸ் எல்லாமே. இதில் வந்து இப்போ ஸ்டாக் கிடையாது. இந்த ஒரு சிங்கிள் பீஸ் மட்டும் தான் இருக்குது. சரி ஓகே, அதை கிவ்அவே கிஃப்டாக கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறோம். இது திருப்பி ஸ்டாக் வந்தோடனே கண்டிப்பாக அப்டேட் பண்ணுறோம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இந்த செவன் ஃபிஃப்டி நம்ம சேல் பண்ணது. செவன் ஃபிஃப்டி ரேஞ்ச் உள்ள செயின் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிவ்அவே கிஃப்டாக கொடுக்க போகிறோம். இந்த கிஃப்ட்டை நீங்கள் வின் பண்ணணும் அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த வீடியோக்கு லைக் கொடுத்துட்டு லைக் நம்பர் கண்டிப்பாக மென்ஷன் பண்ணியிருக்கணும், கமெண்ட் பண்ணியிருக்கணும். கமெண்ட் பிக்கர் மூலமாக ஒரு வின்னரை செலக்ட் பண்ணுவோம். இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற டிசைன் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த முகப்பு செயின் தான். லக்ஷ்மி முகப்புலேயே சின்ன முகப்பு இது. இந்த மாதிரி ஸ்மால் சைஸில் ரொம்ப பெரிய சைஸ் ரொம்ப ப்ராடாக வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த சைஸில் புக் பண்ணிக்கலாம். ஏன்னா வியர் பண்ணும்போது நல்லா அழகாக இருக்கும். பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். ரொம்ப பெருசாகவும் இருக்காது, ரொம்ப சின்னதாகவும் இருக்காது. பார்க்க நல்லா நீட்டாக இருக்கும். செயினும் பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு மீடியம் சைஸ் திக்னஸில் செயின் கொடுத்துருக்கோம். இந்த மாதிரி சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. இது செயின் மட்டுமே வந்து செவன் நைன்ட்டி நீங்கள் புக் பண்ணி வாங்கியிருப்பீங்க. இப்போ நம்ம முகப்போட சேர்த்தே வந்து ஒரு சூப்பரான ஒரு பெஸ்ட் ப்ரைஸ் கொடுக்க போகிறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி டபுள் சைடும் உங்களுக்கு வந்துடும். இந்த லக்ஷ்மி பார்த்தீங்கன்னா டபுள் சைடும் சேம் அதே மாதிரி வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. ஒரு best collection, best best price.
கண்டிப்பாக இந்த ப்ரைஸ்க்கு வந்து நீங்கள் எங்கேயுமே வாங்க முடியாது. ஒன் கிராம் முகப்பு செயின் கண்டிப்பாக வாங்க முடியாது. நார்மல் மைக்ரோ முகப்பு செயின்ஸை இந்த ரேட்டுக்கு சேல் பண்ணிட்டு இருக்காங்க. எந்த ரீட்டைல் ப்ரைஸ்லையுமே நீங்கள் எந்த ப்ரைஸ்க்கு கண்டிப்பாக வாங்க முடியாது. எல்லா எல்லாமே நீங்கள் செக் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். இல்லை ஷாப்பில் எங்கே வேணாலும் செக் பண்ணிட்டு வந்து வாங்கிக்கலாம். Just seven thirty plus shipping, எழுநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தான். அப்படியே ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கணும். செயினோட லென்த்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ். நம்ம காமிக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி ஃபோர் இன்ச்சஸ் தான் இந்த வீடியோவில் காமிக்க போகிறோம். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Online payment, cash on delivery ரெண்டுமே அவைலபிள் இருக்குது. இந்தியா ஃபுல்லாக நீங்கள் எங்கேருந்து வேணாலும் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே மாதிரி லக்ஷ்மி முகப்புலேயே உங்களுக்கு இந்த மாதிரி அதை விட கொஞ்சம் லைட்டாக பெரிய சைஸ் வரும். ரொம்ப பெரிய சைஸ் கிடையாது, கொஞ்சம் மீடியம் சைஸ். இது வந்து சிம்பிளாக ரொம்ப நீட்டாக இருக்கும். இந்த மாதிரி ஒவ்வொரு ஷேப்பில் உங்களுக்கு நடுவில் லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடுமே உங்களுக்கு சேம் அதே டிசைன் வந்துடும். இது எல்லாமே அப்படியே சேம் அஸ் கோல்டு மாதிரியே இருக்கும். ரியல் கோல்டு லுக்கில் இருக்கும். ஃபங்க்ஷன் யூஸ், டெய்லி யூஸ் எல்லாமே நீங்கள் வேர் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். செயினும் பார்த்தீங்கன்னா ஒரு மீடியம் திக்னஸில் ஒரு செயின் பேட்டர்ன் செயின் கொடுத்துருக்கோம். முறுக்கு செயின் தான் நிறைய பேர் கேட்டிருந்தீங்க கேட்டிருந்தாங்க எல்லாரும் புக் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பெஸ்ட் ஆஃபரில் இப்போ கொடுத்துருக்கோம். ஆஃபர் ப்ரைஸஸை கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதே லக்ஷ்மி முகப்பை பார்த்தீங்கன்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் கூட ஆன்லைன்லேயே சேல்ஸ் பண்ணுறாங்க. கண்டிப்பாக வந்து நம்ம கொடுக்குற ஆஃபர் ப்ரைஸை மிஸ் பண்ணாதீங்க. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. Just seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் லக்ஷ்மி முகப்பிலே ஒரு சூப்பரான ஒரு சிம்பிளான ஒரு முகப்பு டிசைன் தான். இந்த மாதிரி திலகம் ஷேப்பில் கொடுத்து நடுவில் உங்களுக்கு வந்து லக்ஷ்மி அம்மன் உருவம் கொடுத்துருக்காங்க. டபுள் சைடும் சேம் அதே பேட்டர்ன் வந்துடும். இந்த மாதிரி மீடியம் சைஸ் திக்னஸில் செயின் வந்துடும். செயின் திக் சைஸ் பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே ஒரே சைஸ் தான். இந்த முகப்பு டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். உங்களுக்கு என்ன டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அப்படியே ரியல் கோல்டு லுக்கில் வரக்கூடிய கலெக்ஷன்ஸ் எல்லாமே, செயின்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே வந்து ரொம்ப நீட்டாக கொடுத்துருக்காங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. Just seven fifty plus shipping, எழுநூற்றி ஐம்பது ரூபாய் மட்டும்தான். ஒன் கிராமில் செவன் ஃபிஃப்டிக்கு எங்கேயுமே கிடைக்காது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Just seven fifty plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து லக்ஷ்மிலே கொஞ்சம் பெரிய சைஸாக வரும். லக்ஷ்மி டிசைன் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பிக் சைஸாக வரும். கீழே மேலேயும் உங்களுக்கு வந்து பால் அட்டாச் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி பாலோட அட்டாச் ஆகி வரும். நல்லா பார்க்க நல்ல பார்வையாக இருக்கும். இது வந்து ஒன் சைடு தான் இந்த மாதிரி வரும். ஒன் சைடு வந்து ப்ளைனாக இருக்கும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. நல்ல கிராண்ட் லுக் கொடுக்கும். ரியல் கோல்டில் நல்லா கிராண்டாக வியர் பண்ணுற மாதிரி ஒரு ஃபீல் இருக்கும். கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் புக் பண்ணிக்கோங்க. சூப்பரான ஒரு கலெக்ஷன்ஸ். இந்த லட்சுமி டிசைன்ஸ் எல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்கும். சைடில் வந்து ரெண்டு பீகாக் வர மாடல் பாருங்க. இந்த மாதிரி சைடில் ரெண்டு பீகாக் அட்டாச் பண்ணியிருக்காங்க. சூப்பரான ஒரு மாடல்.
நல்ல ஒரு ப்ராட் லுக்கில் வந்துடும். Best best offer price just seven double nine plus shipping. எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் thousand three hundred thousand five hundred வரையும் சேல் பண்ணுறாங்க. நம்ம அதுலேருந்து பாதி ப்ரைஸ் தான் கொடுக்குறோம். கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட் மேலேயும் உங்களுக்கு ஆஃபரில் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. Seven double nine plus shipping. Next model பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் அதே லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா இந்த டிசைன் மட்டும் மாறி வரும். இந்த மாதிரி ஓவல் ஷேப்பில் கொடுத்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. சைடில் ரெண்டு பீகாக் வந்துடும். பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி வந்துடும். பால் அட்டாச் பண்ணி வரும். இந்த டிசைன் பிடிச்சிருந்தா இதை அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. இது ரொம்ப சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே சேம் செயின் பேட்டர்ன் எல்லாமே சேமாக தான் வரும். இந்த டிசைன் எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ மறக்காமல் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு சேம் லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு சூப்பரான ஒரு மாடல். சைடில் உங்களுக்கு இந்த மாதிரி லைன் வர மாதிரி மாடல் சூப்பராக இருக்கு பாருங்க. இந்த டிசைன் பிடிச்சிருந்தா அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கோங்க. சேம் கீழே ரெண்டு இடத்துலையும் உங்களுக்கு பால் அட்டாச் ஆகி வந்துடும். சேம் செயின் டைப்பு, திக்னஸ் எல்லாமே சேமாக தான் வரும். இந்த லக்ஷ்மி டிசைன்ஸ் மட்டும் மாறி மாறி வரும். உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். சூப்பரான ஒரு கலெக்ஷன். இதோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான். தௌசண்ட் சிக்ஸ் ஹண்ட்ரட் ஒர்த் உள்ள செயின்ஸ் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் செவன் டபுள் நைன் கொடுக்குறோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. அடுத்த மாடல் பார்த்தீங்கன்னா அடுத்து லக்ஷ்மி பேட்டர்ன்லேயே ஒரு சூப்பரான ஒரு மாடல் பாக்ஸ் டைப்பில் கொடுத்து அதில் உங்களுக்கு இந்த மாதிரி சைடில் வந்து விளக்கு வர மாதிரி டிசைன், இந்த மாதிரி சைடில் வந்து தீபம் வர மாதிரி டிசைன் மெயினாக உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. பட் இந்த மாதிரி பால் அட்டாச்சில் வந்துடும். சூப்பரான ஒரு கலெக்ஷன், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. எல்லாமே ரொம்பவே யூனிக்கான பேட்டர்ன்ஸ். கோல்டில் கூட இந்த அளவுக்கு ரொம்ப யூனிக்காக வராது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் எல்லாமே ஜஸ்ட் செவன் டபுள் நைன் தான். கோல்டில் இந்த மாதிரி உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் கிடைக்கவே கிடைக்காது. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் தான் நம்ம கொடுத்துட்ருக்கோம். அதுலேயும் இல்லாமல் பெஸ்ட்டு பெஸ்ட்டு ப்ரைஸு. கண்டிப்பாக வந்து நீங்கள் அஃபோர்டபுளான ப்ரைஸஸில் ஹை ரேஞ்சில் ஒன் கிராம் கலெக்ஷன்ஸ் எல்லாம் ஹை ரேஞ்சில் இருக்குது, எல்லாரும் யூஸ் பண்ண முடியுமா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம வந்து அந்த விட ப்ரைஸ் வந்து உடைச்சி கொடுத்துட்ருக்கோம். ரொம்ப கம்மியான ப்ரைஸஸில் நல்ல குவாலிட்டியான ப்ராடக்ட்ஸ் வந்து கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. எல்லாமே லிமிட்டட் ஸ்டாக் தான் இருக்குது. எல்லாத்துலேயுமே வந்து ஒரு சில ஆஃபரில் போடுறனால எல்லாமே டக்கு டக்குன்னு புக் ஆயிரும். வேணும்னு நினைக்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து முடிஞ்ச அளவுக்கு ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து பீகாக் மாடல் பாருங்க. இதில் வந்து லக்ஷ்மி உருவம் இல்லாமல் கேட்குறவங்களுக்கு இந்த ஒரே ஒரு டிசைன் மட்டும்தான் அவைலபிள் இருக்குது. அவங்க இந்த ஒரு டிசைன் மட்டும் வேணா புக் பண்ணிக்கலாம்.
பாருங்க, சூப்பரான ஒரு கலெக்ஷன். லக்ஷ்மி உருவம் இல்லாமல் வியர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க இதை புக் பண்ணிக்கலாம். பீகாக் மாடல் இது. இந்த மாதிரி டபுள் சைடும் உங்களுக்கு பீகாக் வந்து. இதோட ப்ரைஸும் ஜஸ்ட் செவன் டபுள் நைன் மட்டும்தான், எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பது ப்ளஸ் ஷிப்பிங். நெக்ஸ்ட் மாடல் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து சேம் லக்ஷ்மி முகப்புலேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாக உங்களுக்கு ஸ்டோன் வச்ச மாடல். பாலில் வந்து ஃபுல்லாக ஸ்டோன் வச்சு வர மாடல். இந்த இது மட்டும் உங்களுக்கு டபுள் சைடும் சேம் இதே முகப்பு வந்துடும். டபுள் சைடும் சேம் டிசைன் வந்துடும். மல்டி கலர் ஸ்டோன் ஒர்க் வந்துடும். இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பேக் சைடு வந்து உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பனில் வரும். சூப்பரான ஒரு குவாலிட்டியில் சூப்பரான ஒரு டிசைன்ஸ், கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா best price just eight fifty plus shipping, எட்நூற்றி ஐம்பது plus shipping. Best best offer, கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. ஒரு சூப்பரான ஒரு ஆஃபரில் கொடுத்துருக்கோம். நியூ இயர், பொங்கல் எல்லா ஃபெஸ்டிவல்ஸ்க்கும் வேணுங்கிறவங்க இப்போயே புக் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நெக்ஸ்ட்டு இந்த ஆஃபரில் கிடைக்காது. ஆஃபரில் போடுறதுனால உடனே உடனே புக் ஆகும். ரீஸ்டாக் வேறு நே டைம் எடுக்கும். அதனால் வேணுங்கிறவங்க உடனே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணி வாங்கி வச்சுக்கோங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் ஆன்லைன் பேமெண்ட் பண்ணிங்கன்னா டூ த்ரீ டேஸ்லேயே உங்களுக்கு ப்ராடக்ட் வந்து ரிசீவ் ஆயிரும். கேஷ் ஆன் டெலிவரினா மட்டும்தான் five to six days one week ஆகும். முடிஞ்ச ஆன்லைன் பேமெண்ட் பண்ண முடியும்னு நினைக்கிறவங்க எல்லாருமே கண்டிப்பாக ஆன்லைன் பேமெண்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. ஏன்னா உங்களுக்கு ஷிப்பிங் காஸ்ட்டும் கம்மியாகும், ப்ராடக்ட்டும் சீக்கிரமே ரிசீவ் ஆயிரும். என்ன டிசைன் பிடிச்சிருந்தாலும் ப்ரைஸோட ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி புக் பண்ணிக்கோங்க. Thank you friends. Next ஒரு சூப்பரான ஆஃபர் வீடியோவில் மீட் பண்ணலாம். சூப்பராக எல்லாமே நம்ம சேனலில் சூப்பரான ஒரு பெஸ்ட் ஆஃபர் கலெக்ஷன்ஸ் தான் கொடுத்துட்ருக்கோம். எங்கேயுமே கிடைக்காத கலெக்ஷன்ஸ் எல்லாமே அந்த ப்ரைஸில் கொடுத்துட்ருக்கோம். சேலஞ்சிங் ப்ரைஸில் எல்லா கலெக்ஷன்ஸுமே சேலஞ்சிங் ப்ரைஸஸில் தான் கொடுத்துட்ருக்கோம். கண்டிப்பாக மிஸ் பண்ணாதீங்க. இது எல்லாமே வந்து நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ்க்காக மட்டும்தான். இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வாட்ச் மட்டும் பண்ணிட்டு இருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு நீங்கள் எத்தனை பீஸ் வேணாலும் புக் பண்ணிக்கலாம். உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, உடனே புக் பண்ணிக்கோங்க. Thank you friends, thanks for வாட்சிங்.